சங்கீதம் எண்பத்தி மூன்று வசனம் பதினேழு. யெகோவா என்னும் நாமத்தை உடைய ஒருவரே பூமி அனைத்தின் மேலும் உன்னதமானவர் என்று மனுஷர் உணரும்படி.
தேவரீர்
நம்ம ஆராதிக்கிற நம்ம அப்பாவுக்கு பல நாமங்கள் இருக்கிறது. நேற்று நாளில் இந்த மாதத்தில் அவர் நம்மளுடைய வாழ்க்கையில் யெகோவா நிசியாக தம்மை வெளிப்படுத்த போகிறார் என்பதை பார்த்தோம். கர்த்தர் நம்மோடு பேசினார். இன்னைக்கு யெகோவா என்னும் நாமத்தை உடைய தேவரீர் அவர் உன்னதமானவர் என்று இந்த பூமியில இருக்கிற மனுஷர்கள் உணரும்படி தேவரீர் ஒருவரே பூமி அனைத்தின் மேலும் உன்னதமானவர் என்பதை வெளிப்படுத்த போகிறார். ஆமாங்க, அவர் உன்னதமான தேவன், அவர் பெரிய தேவன். அவருடைய நாமம் யெகோவா.
bible ஐ தூக்கி தூக்கிட்டு போறியே, எப்போ பார்த்தாலும் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறியே, எப்போ பார்த்தாலும் எதையாவது கேட்டுட்டு இருக்கிறியே, இந்த தேவன் உன் வாழ்க்கையில் என்ன செய்தார் அப்படின்னு கேள்வி கேட்டாங்கல்ல. இந்த கடவுளுக்காக நீ என்னெல்லாமோ செய்கிற, எங்கெல்லாமோ போகிற, என்னெல்லாமோ பண்ணுற, ஆனால் அந்த கடவுள் உனக்கு என்ன பண்ணாரு? இன்னும் உன் வாழ்க்கை இப்படியே தானே இருக்குது, உன் வாழ்க்கையில் இதில் ஒரு மாற்றத்தை நான் இன்னும் பார்க்கலையே இப்படின்னு உங்களை சுற்றிலும் இருக்கிறவங்க கேள்வி கேட்குறாங்க. ஏசப்பாவை அறியாதவர்கள் உங்களை ஏளனமாக பேசுகிறாங்க. உங்களுடைய ஜெபத்தை, உங்களுடைய வேத வாசிப்பை, நீங்கள் இந்த உலகத்தை வெறுத்து சில காரியங்களை செய்கிறீங்க பாருங்க, அவங்க கூட நீங்கள் சில இடங்களுக்கு போக மாட்டேங்கிறீங்க, அவங்க பேசுகிற மாதிரி நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க, இதனால் அவங்கள கேலி பண்ணுறாங்க, இதனால் உனக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் கர்த்தர் இந்த நாளில் சொல்லுகிறார், உன் வாழ்க்கையில் நீ என்ன வைராக்கியமாய் பிடித்தனால, நீ எனக்காக வைராக்கியம் பாராட்டினபடினால உன் வாழ்க்கையில நான் யெகோவா தேவனாக வெளிப்பட போகிறேன்.
ஆமாங்க, இந்த நாட்களில் கர்த்தர் தம்மை நம்மளுடைய வாழ்க்கையில வெளிப்படுத்த போகிறார். நீங்கள் எந்தெந்த இடங்கள்ல இருக்கிறீங்களோ, படிச்சுட்டு இருக்கிறீங்களா, வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்களா, ஒரு குடும்பத்தில் இருக்கிறீங்களா, உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் செய்கிற எல்லாவற்றிலையும் கர்த்தர் தம்மை வெளிப்படுத்த போகிறார். இந்த வார்த்தைகளுக்காக ஏசப்பாக்கு நன்றி சொல்லலாமா? ஏசப்பா, நான் வந்து உண்மை இல்லாதவள் தான், நான் பாவி தான். ஆனாலும் என்னுடைய பாவங்களை மன்னித்து
என்னை நீங்கள் பரிசுத்தமாய் வாழ்கிறதுக்கு எனக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்க, என் கூட இருந்து என்னை நடத்துகிறீங்க. அப்படியே என்னை நீங்கள் விட்டுறாம என் வாழ்க்கையில் நீர் பெரியவர் என்பதையும் நீர் உன்னதமானவர் என்பதையும் வெளிப்படுத்த போகிற உம்முடைய கிருபைகளுக்காக நன்றின்னு சொல்லுங்க. கர்த்தர் அவர் உன்னதமானவர் என்பதை நம்மளுடைய வாழ்க்கையில், இந்த உலகத்தில், இந்த பூமியில் வெளிப்படுத்த போகிறார். அவர் ஒருவரே தேவன், அவர் ஒருவரே தேவன், அவர் ஒருவரே தேவன். அவர் பரிசுத்த தேவன், அவர் பெரிய தேவன். சிலை வழிபாடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள். அவைகளிலிருந்து நம்ம வெளியே வரலாம். யெகோவா தேவன் ஒருவரே தேவன். அவர் உங்கள் வாழ்க்கையில் அவர் உன்னதமானவராய் வெளிப்பட போகிறார். நாம் அதை பார்க்க போகிறோம். லவ் you ஏசப்பான்னு சொல்லுங்க. Thank you ஏசப்பான்னு சொல்லுங்க. யெகோவா தேவனே, உம்மை என் வாழ்க்கையில் வெளிப்படுத்தும், நீர் உன்னதமானவர். இந்த வார்த்தைகளை சொல்லிகிட்டே இருக்கலாம். ஏசப்பாவை ப்ரைஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம், அவரை ஹானர் பண்ணிகிட்டே இருக்கலாம், அவரை உயர்த்திட்டே இருக்கலாம். அவருடைய நாமம் நம்முடைய வாழ்க்கையில் மகிமைப்படட்டும். ஆமேன். Have a blessed day. God bless you.